புதிய சிப்பாய் காவல் கடமையில இருந்தப்போ ஒரு லாட்ரி டிக்கெட் அவன் முன்னாடி விழுந்துச்சு. அதுல அச்சிருந்த அழகான பெண் படம் பார்த்து பிறகு தூங்கு நேரத்துல பாத்துறேன்னு டிக்கெட்டை வைத்துட்டான். சில நேரத்துக்கு அப்புறம் டிவில லாட்ரி முடிவுகள் வர அது பத்து மில்லியன் டாலர் வென்றிருக்கு என்பதை தெரிஞ்சு அவன் மகிழ்ச்சியால தினமும் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா ஒரு காற்று வீச அந்த டிக்கெட் பறந்து எதிரி நாட்டுக்குள்ள போயிடுச்சு. அதை கண்ட எதிரி ராணுவத்துக்கு அது என்னன்னே தெரியல. பிறகு சிப்பாய்களே சொன்னாங்க, இது லாட்ரி டிக்கெட். தகவல் பார்த்ததும் அதுவே அது பெரிய பரிசு வென்றிருக்கு என்பதை தெரிஞ்சாங்க. இரவு நேரம் வந்ததும் அந்த புதிய சிப்பாய் எதிரி பகுதியில சென்று அந்த டிக்கெட்டை திரும்ப கேக்குறான். இன்னைக்கு முடியாது, நாளை மறுநாள் வாரு, பேசி தீர்ப்போம்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அடுத்த நாள் அவன் வெளியே போறத அதிகாரி கண்டுபிடிச்சார். தன்னை துரோகி என்று யாரும் நினைக்க கூடாதுன்னு எல்லாரிடமும் லாட்ரி விஷயத்தை சொல்லுறான். இரண்டு நாட்களுக்கு பிறகு பேச்சுவார்த்தைக்காக இரு தரப்பும் சந்திச்சாங்க. யாரும் தனியா டிக்கெட்டின் பணம் எடுக்க கூடாதுன்னு ஒவ்வொருவரும் தங்களோட இராணுவத்திலிருந்து ஒரே ஆளை கிளம்ப வச்சாங்க. அந்த புதிய சூழலில் இரு பக்க சிப்பாய்களிடமும் பல நகைச்சுவையான சம்பவங்கள் நடந்துச்சு.